அன்னை மரி ஆ உன்னை எண்ணி ஆ பணிந்தேன் பாதமே, தஞ்சமாக தேற்றிடுவாய் தேவன் இயேசு பாதமே, தஞ்சமாக தேற்றிடுவாய் தேவன் இயேசு பாதமே. அன்னை மரி உன்னை எண்ணி பயணங்கள் நான் செய்து ஓய்ந்து விட்டேன், பயணத்தில் துணையாக யாருமில்லை. பயணங்கள் நான் செய்து ஓய்ந்து விட்டேன், பயணத்தில் துணையாக யாருமில்லை. பாவத்தில் ஆன மட்டும் சாய்ந்து விட்டேன், பாவத்தில் ஆன மட்டும் சாய்ந்து விட்டேன். பாசமாய் மடி மீது என்னை வளர்த்தாள், பாசமாய் மடி மீது என்னை வளர்த்தாள். அன்னை மரி ஆ உன்னை எண்ணி பணிந்தேன் பாதமே, தஞ்சமாக தேற்றிடுவார் தேவன் இயேசு பாதமே, தஞ்சமாக தேற்றிடுவாய் தேவன் இயேசு பாதமே. ஆம், இன்று நாம் ஒன்று ஒன்பது இருபத்தி நான்கில் இருக்கிறோம். இன்று அன்னையின் கொடியின் நான்காம் நாள். நாம் தினம் அன்னைக்கு நம்முடைய ஜெபமாலையும் திருபலியும் அர்ப்பணிப்போம். முடிந்த அளவு நம்மால் தியாகம் செய்யக்கூடியவை நம்மால் முடிந்த அளவு ஒருவருக்கு உதவி செய்வோம். இன்று நாம் முதல் வாசகம் இணை சட்ட நூலிலிருந்து நான்கு ஒன்று இரண்டு ஆறு எட்டு. ஆண்டவர் இஸ்ரேலுக்கு உரிமை கொடுக்கின்றார். உரிமையாக்குவீர்கள், அவர்களுக்கு நாட்டையும் அவர்களுடைய அவர்களுக்கு பட்ட கஷ்டங்களுக்கு விடுதலையும் கொடுக்கிறார். திருப்பாடல்கள். ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதியுள்ளவர் யார்? இன்றைய இரண்டாம் வாசகம் யாக்கோபு ஒன்று பதினேழு பதினெட்டு, இரண்டு ஒன்று பி இருபத்தி ரெண்டு இருபத்தேழு. நல்லவை நிறைவான வரமெல்லாம் ஒளியின் பிறப்பிடமே, விண்ணக தந்தையிடமிருந்தே வருகின்றன. படைப்புகள் நமக்கு முதற்கனிகள் ஆகும்படியும் உண்மையை அறிவிக்கும்படியும் வார்த்தையால் நம்மை ஈன்றெடுக்க அவர் விரும்பினார்.
உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட வார்த்தையை பண் பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுவே உங்கள் உங்களை மீட்க வல்லது. இறை வார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக்கொள்ள படு ஏமாற்றிக்கொள்ள வேண்டாம். அதன்படி நடக்கிறவர்களாகவும் இருங்கள். தந்தையாம் கடவுளின் பார்வையில் தூய்மையானது மாசற்றதுமான செய்வீர்கள். இன்றைய நம் தூய நற்செய்தி மார்க் ஏழு ஒன்று எட்டு பதினான்கு பதினைந்து இருபத்தொன்று இருபத்தி மூணு. இயேசுவை எத்தனை குற்றங்கள் கண்டுபிடிப்பார்கள்? கை கழுவாத உம்முடைய சீடர்கள் உணவு உண்கிறார்கள். வழியில் கதிர்களை கொய்து தின்னக்கூடாது. பரணிகள் செப்புகளை கழுவ வேண்டும். அவரை உற்று நோக்கி கொண்டே ப பரிசேயரும் சதுசேயரும் அவர் மேல் ஏதாவது ஒரு குற்றத்தை சாட்ட வேண்டும் என்றே இருக்கிறார்கள். வாய் உள்ளே சாப்பிடுவது தீட்டுப்படுத்திவிடும். அதனால் ஆண்டவருடைய பதில், மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமே இல்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவை அவைகள் தீட்டுப்படுத்தும். ஏனென்றால் ஏனென்றால் மனித உள்ளத்திலிருந்து வருபவை கணக்கில் அடங்காதவை. பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிக்கேடு, இன்னும் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம் போகலாம். செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் இருபத்தெட்டு எண்ணங்கள் வெளிவருகின்றன. தீய தீயவனாகிய இவை அனைத்தும் உள்ளத்திலிருந்தே வெளிவருகின்றது. நாம் உள்ளங்களை கழுவுவோமோ கழுவுவோம். ஆண்டவரின் நீதி நியமங்கள் கருத்தாய் செயல்படுத்தவே ஞானம் என்னும் அதற்குரிய செயல் வடிவத்தை வாழ்க்கையால் நிரூபிக்க வேண்டும். அன்னை தெரேசாவை போல். அன்னை தெரேசா வார்த்தையை வாசித்து அதை செயலாக்கினார். எத்தனையோ அனாதை பிள்ளைகள், ஆதரவற்றவர்கள், எத்தனையோ பழிப்புரைகளை தாங்கினார். உலகை ஏமாற்றுகிறார் என்று ஒரு வேறு புற புறவினத்தார் அவரை சாடும்போது அதையும் தாங்கி கொண்டார். ரோமிலிருந்து இவர்களுக்கு பணம் வருகிறது என்று எத்தனையோ எத்தனையோ தேவையில்லாதவைகளை எல்லாம் தாங்கி ஆண்டவருடைய வார்த்தையை அவர் நிறைவாக்கினார். ஞான் அதற்குரிய செயல் வடிவத்தை அவர் தந்தார். வாழ்க்கையால் நிரூபிக்க வேண்டும் என்று அழைக்கிறது இன்றைய முதல் இரண்டு வாசகங்கள். கடவுளின் அறிவுரைகளை கேட்டு நடக்கும் மக்களுக்கு இன்பமாக இருப்பது அவர்கள் வழிபடும் கடவுளே. இறை வார்த்தையை ஏற்று நடக்கும் எவரும் அடுத்தவர் நலனில் அக்கறை கொள்வர், அன்னை தெரசாவை போல என்கிற இறை வார்த்தை நம் அனைவருக்கும் ஒரு உந்து சக்தியாக செயல்படுகிறது. இறை வார்த்தை வாழ்வளிக்கின்றது, வளர்கின்றது, பிறரையும் வாழ வைக்கின்றது. இறை வார்த்தை என்றுமே தனக்கென்று தானே இயங்குவதில்லை. இறை வார்த்தையை அதனால் தான் வினைச்சொல் என்று அழைக்கின்றோம். அது என்றுமே வினையை உருவாக்கின்றது, செயல் வடிவம் கொடுக்கின்றது. அன்பு என்றால் நாம் வாயோடு நிறுத்துவதில்லை, அன்பை செயல்படுத்த வேண்டும்.
தி இரண்டு திமோத்தி மூணு பதினாறு ஒன்று, பேதுரு ஒன்று இருபத்தி மூணு, யாக்கோபு ஒன்று இருபத்தி ரெண்டு மூணு. நற்செய்தி வாசகத்தில் இறை வார்த்தை வாழ்வாக்காமல் குறை கண்டுபிடிக்கும் கூட்டத்தோடு ஆண்டவர் போராடுகிறார். மோசே இயற்றிய ஓய்வு நாள் சட்டங்கள் சட்டங்களுக்காகவே கடைபிடித்து சறுக்கி விழும் தருணத்திலே கை கொடுத்து காக்காமல் குத்தி காட்டும் பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் வன்மையை ஆண்டவர் வன்மையாக ஆண்டவர் கண்டிக்கின்றார். தூய நடத்தையோடு நம்மை நாமே தீட்டுப்படுத்தி கொள்ளாமல் வாழ்கின்ற பொழுது ஆண்டவரின் ஆசீர்வாதம் நமக்கு நிறைவாக கிடைக்கின்றது. வார்த்தையே வாழ்வு. வார்த்தைக்கும் வாழ்வுக்கும் நெருங்கிய சம்பந்தம் உணர்கின்ற மனிதர் மட்டுமே ஞானிகள் ஆகின்றனர். நாம் நிழலை கண்டு ஏமாறக்கூடாது. ஏனென்றால் நிழல் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் வார்த்தை வாழ்வாக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.